one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில யார் யாருக்கு மனம் போல் வாழ்க்கை துணை அமையும் என்பதை ஜாதக ரீதியா மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப வந்து மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆணுக்கு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை அமையணும்னா எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும்?
ஆமாம்மா, இது ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். இதை கேட்டீங்கன்னா 100க்கு 99 பேர் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையான்னா ஒத்துக்க மாட்டாங்க. அப்படின்னு சில பேர் என்ன சொல்லுவாங்க, எட்டி பார்த்துட்டு ஆமான்ட்டு அப்புறம் போன பிறகு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒய்ஃபு பக்கத்துல இருக்கா, ஹஸ்பண்ட் பக்கத்துல இருக்கான்னு பார்த்துட்டு. ஜென்ரலா இப்போ சோசியல் மீடியாக்கள் வந்து நிறைய அவேர்னஸ் எந்த அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கோ, தேவையில்லாத குழப்பங்களும் அதை தாண்டி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு அறிவியல் வளர்ச்சிங்கிறது நிறைய வந்து நமக்கு வந்து ஒரு நெருக்கடிகள், காலதாமதங்கள்லாம் ஈடுபடுத்தி நிறைய அதுல பலன்கள், மெரிட்ஸ் வந்துடும், டிமெரிட்ஸும் நிறைய வந்துடும். இதுல எது ஒரிஜினல் எது போலி எது தெரியாம போராட்டம் வந்துடும்ல. இப்போ நீங்க கூட இப்போ கேட்ட கேள்வி கூட பார்த்தீங்கன்னா, அண்மையில ஒரு நம்ம நேரே ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி என்ன கேட்டிருக்காரு. எப்படின்னா, ஒரு ஆணோட ஜாதகத்துல அவனுடைய திருமணத்தை தீர்மானிக்கிற கிரகம் வந்து sukran. அதே போல யாரு ஆணோ பெண்ணோ அவங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் இடம்ங்கிறது திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். இங்க என்ன பார்த்துட்டு வரணும்னா, ஒரு சோசியல் மீடியாவில் அண்மையில ஒருத்தர் பேசியிருக்காரு, 7ஆம் இடத்துல வந்து ஒரு ஜாதகத்துல எந்த லக்கணமா இருந்தாலும் 7ஆம் இடத்துல sukran இருந்தால் ஆணாக இருக்கிற பட்சத்துல அவருக்கு மனசுக்கு பிடிச்ச துணை அமையும், பெண் துணை அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார், நீங்க வந்து உங்களோட வீடியோவில் வந்து காரகோபாவனாஸ்தின்னு ஒரு டாபிக்கை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. 7ஆம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், சுக்கிரனுங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். திருமணத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான sukran அமர்ந்து இருந்தால் அவர்களுக்கு திருமணத்துல பெரிய பாதிப்பு வரும், திருமண தடைகள் வரும். அதையும் மீறி திருமணம் பண்றதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தணும்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க சார். ஆனா இவங்க சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கா சார் அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம என்ன சொல்ல முடியும் அதுக்கு? அது அவங்க ஒப்பீனியன் சொல்லிட முடியாது. நீங்க மற்ற எந்த விஷயத்துல வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். திருமணம் ஆன பிறகு ஐயோ நம்மளை இந்த மாதிரி இந்த குடும்பத்துல கொண்டாந்து தள்ளி விட்டுட்டாங்களேன்னு ஒரு பெண்ணு கண்ணீர் வடிச்சால் அந்த சாபம் யார் யாருக்கு போய் சேரும்னா பெற்றவர்களுக்கும் போய் சேரும். இதை பொருத்தம் பார்த்து வைக்கிறான் பாருங்க ஜோசியக்காரன், அவனுக்கும் போய் சேரும். அதனாலதான் அந்த ஜோசியர்களோட குடும்பங்கள்ல வந்து நிறைய பாதிப்புகள் வர்றது. அதனால எந்த ஜோதிடத்தை பார்க்கும் போதும் இப்போ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர், நாங்களாம் ஒரே இடங்கள்ல கத்துக்கிட்டோம்ல, ஜோதிட திருமண பொருத்தத்தை பெருசா பார்க்க மாட்டாங்க. அடையாளம், ஐடியாக்கள் இதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர பொருத்தத்தை பார்க்கறது என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனா ஏன் அதையும் மீறி சில இடங்கள்ல திருமண பொருத்தத்தை பத்தி ஏன் பேச வேண்டி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அடிப்படை ஜோதிட விஷயம். காரகோ பாவனாஸ்திங்கிறது எப்படின்னா, சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரன் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்லிட்டே வருவாங்க. குரு வந்து குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், sukran வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, 9ஆம் இடம் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த இடத்துல சூரியன் இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கும் ஒத்து வராது. வடமொழியில வந்து இதை காரகோ பாவனாஸ்தி இருக்கான். அதாவது ஒரு செயலை குறிக்கக்கூடிய கிரகம் அந்த செயலை குறிக்கக்கூடிய பாவத்துல இருந்தால் அது வந்து பயனற்று போயிடும்ங்கிறத சொல்லியிருக்கான். அப்படி சொல்லிட்டே வரும்போது 9ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா தந்தைக்கும் அவங்களுக்கும் செட் ஆகாது. இல்ல தந்தை இல்லாம இருக்கலாம், அல்லது தந்தையை விட்டு பிரிந்திருக்கலாம், தந்தையால பயன் இல்லாம இருக்கலாம். 5ஆம் இடத்துல குரு இருந்தால் அவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறப்புல தாமதமாகவும் பாதிக்கப்படும். 7ஆம் இடத்துல sukran இருந்தா திருமணம் நடக்காதுன்னு சில புத்தகங்கள்ல சொல்லியிருக்கோம். திருமணம் வந்து தடையாகவும் பாதிக்கப்படும். அப்படியே திருமணம் நடந்தாலும் அவங்கக்குள்ள வந்து வாழ்க்கை நிலவரம் வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதை நம்ம சொல்லிலாம் பயமுறுத்துறது இல்லை யாரையும். இந்த கிரகங்களை வேற சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் பார்த்திருந்தா அந்த தன்மை மாறுங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. நம்ம அதையும் கணக்குல எடுத்து தான் பார்க்கணும். இப்ப 5ஆம் இடத்துல குரு இருந்து அது அதோட நட்பு கிரகம் சூரியனோ செவ்வாயோ பார்த்ததுன்னா அந்த இடத்துல பாதகம் வராது. அதே போல 7ஆம் இடத்துல sukran இருந்து அதை குருவோ சனியோ பார்த்தால் அதோட தன்மை மாறி போயிடும். இதெல்லாம் எடுத்துட்டு தான் பலன் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆணோட ஜாதகத்துல எந்த லக்கணமா இருந்தாலும் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான sukran திருமணத்தை கூடிய ஸ்தானமான 7ஆம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் கடுமையான பாதிப்பு, மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி தான் அதை வந்து பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிலரோட ஜாதகத்துல அப்பா தாத்தா அந்த மாதிரி பரம்பரையா தொடர்ந்துகிட்டே இருக்கும். திருமணம் நடந்திருக்கும், அவங்களுக்குள்ள எதுவுமே இருக்காது, வேற வழியே இல்லாம குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பிரிஞ்சு இருப்பாங்க. இது வந்து நடந்த பிறகு நடக்கிற மாற்றம். சில பேருக்கு அவ்வளவு சீக்கிரம் திருமணமே பண்ண முடியாது. இதுக்கு என்னன்னா அடிப்படை ஜோதிடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அடிப்படைங்கிறது எப்போதுமே மாறாது. அப்ளைடுங்கிறது அதுல வரக்கூடிய அது நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி, அது அந்த நேரத்துக்கு பண்ணிக்கிறதுக்கு. அப்ப என்ன பண்றாங்க, அந்த அடிப்படையை விட்டுட்டு வெறும் அப்ளைடுக்கு மட்டும் போனீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்படிதான் சிக்கல் வந்து மாட்டிக்கிறது. இது ஒண்ணு சொன்னீங்கல்ல, ஒரு ஆணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல sukran இருந்தா அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையுங்கிறாங்கல்ல. முதல்ல கல்யாணம் ஆகுறது எப்படின்னு பார்க்கணுமா வேணாமா? நான் நிறைய ஜாதகங்களை உதாரணத்தோட இங்கேயே கொடுப்பேன். ஏன்னா இதே போல ஒரு இடத்துல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான். அதாவது எப்படின்னா, இந்த ஜோதிட பயிற்சியாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா நாளைக்கு வந்து ஜோதிடம் பார்க்கறத அவங்க வேலையை வச்சுக்க மாட்டாங்க, கிளாஸ் இருக்கிறதோட வச்சுக்குவாங்க. அவங்க ஏதாவது சொல்லி விட்டு போயிடுவாங்க. இதே போல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு ஒரு இடத்துல. என்ன சும்மா கெஸ்ட் மாதிரி கூப்பிட்டு இருந்தாங்க, போனோம். ஜாதகத்தை உதாரண ஜாதகம் போர்டில் போட்டு இந்த உங்களுக்கு வந்து இத்தனை வயசாகுது, 35 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலன்னு அவங்க ஸ்டூடெண்ட்ஸை கேட்கிறாரு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லா அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, ஆளுக்காளு ஒரு கதை சொல்லுவாங்க. கடைசியா அவர் என்ன கேட்டார், நான் சொன்னேன் நான் கெஸ்டா தானே வந்திருக்கேன். இல்ல பரவாயில்ல சொல்லுங்கன்னாரு. சொன்னா அப்புறம் உங்களுக்கு வேல்யூ குறைஞ்சிருக்குன்னா பரவாயில்ல சொல்லுங்கன்னாரு. ஏன் சார் 7ஆம் இடத்துல sukran இருக்கிறப்ப எப்படி சார் அவ்வளோ சீக்கிரம் திருமணம் ஆகும்? காரகோ பவனாஸ்தின்னு நம்மளோட பழைய புத்தகங்கள் இருக்குன்னு கேட்டா, அப்ப 7ஆம் இடத்துல இருந்தா sukran இருந்தா கல்யாணம் ஆகாதா சார்? எனக்கு இவ்வளவு நாள் தெரியல சார் அப்படிங்கிறார். இது தெரியாம தான் அவர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட பயிற்சி பெறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. இப்படி ஒரு இடம் இந்த மாதிரி பயிற்சி எடுத்துட்டு தான் வந்து சோசியல் மீடியாவில் தப்பு தப்புமா பேசிட்டு இருக்கிறது. அடுத்தது, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம்ங்கிறது செவ்வாய் அப்படிங்கிறது.
ஆமா,
இது வந்து ஜென்ரல் அக்செப்டட் தான். யாரோட திருமணமா இருந்தாலும் சரி, திருமணம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் sukran தான். இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, கொஞ்சம் அட்வான்ஸா போய் என்ன பண்ணோம், செவ்வாய் வந்து இந்த இடத்துல வந்து அந்த செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒரு காம்பினேஷனை வச்சு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாயோட முக்கியத்துவம் பார்க்கப்படுறது ஒரு விஷயம், அவ்வளவுதானே தவிர, பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவளுக்கு மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும் அப்படி சொல்றாங்க. இது என்ன வகையில நியாயம்? 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா நம்ம செவ்வாய் தோஷமே இல்லைங்கிறத நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனல்களில் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு என்னென்ன காரணம், அதுக்கு என்னென்ன மாற்றுக்கிறதுன்னு. 7ஆம் இடத்துல செவ்வாய் உள்ள ஒரு பெண்ணுக்கு நம்ம ரொம்ப கணக்குப்படி தோஷம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, ரத்தத்துல வீரியம் அதிகமா இருக்கும், அதற்கு ஈடுகட்டக்கூடிய சரியான வாழ்க்கை துணையை தேர்வு செய்யறது. அப்ப அதே மாதிரி அந்த ரத்தத்துல வீரியம் உள்ள இதே செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு எடுத்திருக்கோம்ல, RH நெகட்டிவ்னு சொல்லிட்டு, அந்த RH factor உள்ள ஒரு ஜாதகத்தை பார்த்து இணைந்து வைக்கிறது தான் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது. அப்ப பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா அவளுக்கு மனதுக்கு பிடித்த கணவன் அமைவான். ஆணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல sukran இருந்தா அவருக்கு மனசுக்கு பிடித்த மனைவி அமைவாள்ங்கிறது என்ன சொல்றது, எப்படி சிரிக்கிறதுன்னே தெரியல. இதை பார்த்துட்டு எத்தனை பேர் குழம்பி போவாங்க, எத்தனை பேர் மனசளவுல பாதிக்கப்படுவாங்க. தவறு இல்லையா அது? ஏன் அதுக்கு தான் சொல்றது, சோசியல் மீடியால உட்காந்து பேசக்கூடிய ஆங்கருக்கு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். ஒரு வருஷத்துக்கு வந்து 15 மாசம்னு சொன்னா நீங்க பாட்டு ஊன்னு தலையாட்டிட்டு உட்காந்துருப்பீங்களா?
முடியாது சார்.
முடியாதுல்ல. 12 மாசம் இருக்குன்னு நீங்க கேட்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
கருப்பா இருக்கிற கோழி முட்டை விட்டா கருப்பா இருக்கும், சிகப்பா இருக்கிற கோழி முட்டை விட்டா சிகப்பா இருக்கும்னா ஒத்துப்பீங்களா?
அது எப்படி முடியாது.
அதை யோசிக்கணும்ல. அதே மாதிரி தான் உட்காந்துட்டு அப்படியா அப்படியான்னு உட்காந்துருந்தா இதனால வரக்கூடிய தவறுகள் தான். இதை மக்கள் ஆர்வமாகவும் பார்க்குறாங்க. நாம வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இதுல உள்ள நுணுக்கங்கள்லாம் உடைச்சி உடைச்சி பப்ளிக்காக சொல்லிட்டே வருவோம்ல, நம்ம கிட்ட கீழே வந்து கோளாறு பண்றதுக்கு சில பேர் வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி தவறான விஷயங்களை விதைச்சி போறது நம்ம உடைக்கும் போது அவங்களால தாங்க முடிய மாட்டேங்குது இல்லையா? அங்க வந்து வேற மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை நம்ம பெருசா எடுத்துக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப குழப்பக்கூடாதுங்கிறதுனால மக்களுக்கு தெரியும். பொதுவா திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் sukran வந்து ஆண் ஜாதகத்திலே பெண் ஜாதகத்திலே 7ஆம் இடத்துல இருந்தால் அவங்க திருமணத்துக்கு போராடணும்.
தடைகளை தாண்டி போராடணும். அந்த சுக்கிரனை வேற ஏதாவது கிரகங்கள் பார்த்திருந்தா அதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. சேர்ந்திருந்தாலும் சில விதிவிலக்கு உண்டு. நம்ம எடுத்தோன்னே அப்படி ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் எந்த லக்கணமா வேணாலும் இருந்துட்டு போகுது. இது வந்து செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ செவ்வாய் தோஷம் கிடையாது. சுக்கிரனுடைய வீடுகளா இருந்தாலோ குருவோட வீடுகளா இருந்தாலோ புதன் வீடுகளா இருந்தாலோ அதுக்கு கிடையாது. ஆனால் நம்ம ஜோசியர்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையில 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா வரக்கூடிய மணமகன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு லக்கணத்திலேயோ 2ஆம் இடத்துலயோ 4ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ செவ்வாய் இருந்தாதான் செவ்வாய் தோஷம் சொல்லுதுல, அந்த மாதிரி ஜாதகத்தை தான் சேர்த்து வைப்பாங்களே தவிர, இந்த இடத்துல எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு பொண்ணு முடிவு பண்ணா ஜோசியம் பார்க்கறது, லவ் பண்ற விஷயம் வேற. லவ் பண்ணி தன்னைத்தானே மணமக்களை மணமகனை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துக்கு நம்ம போவேணாம். இப்படி பார்க்கும்போது இது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம்னு தூக்கி கீழே வைக்கிற எத்தனை பேர் பொருத்தம் பார்க்குறவங்களும் இருக்காங்க.
நிறையா சார் ஊர் சைடுமே நிறையா பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லி முதல்ல எழுதியே வாங்கிட்டு வருவாங்க.
அதனால
ஸோ இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது, இவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை வேணாம், பொண்ணு பார்க்க முடியாது அப்படிங்கிற தரகரே வாங்க மாட்டாங்க. நிறைய இடத்துல நானே நேர்ல பார்த்துருக்கேன்.
அதான் இந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ அதனால இப்போ என் பொண்ணுக்கு 7ஆம் வீட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா அது வந்து மனசு போன புருஷன் அமைவான்னா, இப்போ செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையா தேடும்போது அது எப்படி மனசுக்கு புருஷனா இருக்க முடியும்? ஒன்று வயசு வித்தியாசங்கள் வரும், இல்லை வந்து எப்படியாவது இந்த பொண்ணுக்கு வயசு ஏறிட்டே இருக்கும், எப்படியாவது ஒரு சீக்கிரம் 30 வயசுக்குள்ள கல்யாணம் நடக்கும்னு பார்ப்பாங்க. சும்மா உணர்த்துறது, அதாவது அடிப்படை விஷயங்களை தெளிவாப்படுத்தாம மக்களை குழப்பி விடுறாங்கல்ல. ஏதோ யார் வேணாலும் என்ன வேணாலும் குழப்பிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தெளிவான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கொடுக்கும். இது யாருக்கு பயன்படும்? மக்களுக்கு பயன்பட்டா பயன்படட்டும். இதையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது நமக்கு நஷ்டம் கிடையாது. சரி, நம்மளால முடிந்த வரையில், ஏன்னா நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்கள் நமக்கு சில சமூக பொறுப்புணர்ச்சியும் சேர்த்து தானே ஊட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து ஜோதிடத்தை சொல்லும்போது ரொம்ப பொறுப்பு உணர்ந்து, ஏன்னா சில நெகட்டிவான விஷயங்கள் நிறைய சொல்லாமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, இப்படி சொல்லிட்டீங்கன்னா அதை பாருங்க அவர் ராஜேந்திரன் சொல்லிட்டாரு, அதனால இது தோஷங்க, இதுக்கு இங்கே தாங்க பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பில்லு போறதுக்கு ரெடியா இருக்காங்க சில பேர். ஸோ அதனால நம்ம அதை சொல்றது இல்லை. இருந்தாலும் இப்படி அப்பட்டமா பொய் சொல்லும் போது நம்ம சில இடங்கள்ல விழிப்புணர்வு சொல்லணும்ல, அதுக்காக தான் நான் இந்த கேள்விக்கு டீட்டெயிலாக பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல இது யாரோட மனசையும் நோகிறதுக்கான விஷயங்கள் கிடையாது. நீங்க முதல்ல தெளிவடைஞ்சிக்கிட்டாதான் இல்லையா, நம்ம ஒரு நல்ல சீட்ல உட்காந்தா தானே நம்ம வந்து உட்காந்துருக்குது வந்து கம்ஃபர்டபுளா உட்கார முடியும்.
கண்டிப்பா.
நம்ம சரியா உட்காரலன்னு வச்சுக்கோங்களேன், சீட்டு சரியில்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதனால நம்ம கொஞ்சம் தெளிவா இருக்கணுங்கிறதுனால ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன்.
எல்லாருமே சோசியல் மீடியால வந்து போடுற எல்லாத்தையுமே நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான விளக்கம் வந்து ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க நான் நம்புறேன். ஸோ இவ்வளவு தூரம் செவ்வாய் தோஷத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அதே இது ஒரு ஆண்ல sukran இருந்தா எந்த அளவுக்கு உண்மை இல்லைங்கிறதையும் தெளிவா புரிய வச்சிருக்கீங்க. அதுக்காண்டி மிக்க நன்றி சொல்றேன்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.